வணக்கம் மக்களை, சில் வித் ஜிவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். ஏப்ரல் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை எங்கள் மாமா இறந்துட்டாங்க. எப்படி அத்திப்பட்டின்ற ஒரு கிராமம் இல்லாத போச்சோ, இது வந்து ஓமலூர். இவர் எங்கள் மாமா. எங்கள் தலைமுறையில் கடைசியாக வழி நடத்தின இந்த ஹோட்டல் இது தான். கிட்டத்தட்ட எழுபது வருஷமாக பாரம்பரியமாக இருந்த ஹோட்டல். சேலம் கலெக்டர்லேருந்து ஜட்ஜிலேருந்து எல்லாருமே நம்ம ஹோட்டலுக்கு தான் வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. எழுபது வருஷமாக கைராசி கடையாக இருந்தது. இதுக்கப்புறம் தான் நிறைய ஹோட்டல்ஸே வந்தது. ஓமலூரில் எங்களுக்கு வந்து அக்மார்க் குத்துனதுன்னு பெங்களூர் நாயுடு ஹோட்டல்னால் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி ஒரு ஹோட்டலும் இன்றைக்கி இல்லை. கடைசி தலைமுறையாக எடுத்து நடத்தின எங்கள் மாமாவும் இது இல்லை. இது வந்து எங்களுக்கு பெரிய பேரிழப்பு. எங்கள் சந்நிதியே இதுக்கப்புறம் இல்லாத போன மாதிரி, அந்த ஊரில் ஒரு கைப்பிடி மண் கூட இல்லாத போன மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. ஸோ இருக்கிறத பத்திரமா எப்போவுமே சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இருக்கிற உண்மைகள் அன்றாட நடக்கிற தினங்கள் மட்டுமே நிஜமானது. இது ம ரொம்ப மன வேதனையில் மன உளைச்சலில் இருக்கேன் நான். Because எங்கள் மாமா இல்லை. இனிமேல் நான் அந்த ஊரில் போய் சொந்தம் கொண்டாட முடியாது. நான் வளர்ந்த இடத்த, நான் வாழ்ந்த இடத்த, நான் வந்து லீவுக்கு போன இடத்த, என்ஜாய் பண்ண இடத்த இதுக்கு மேலே நான் போய் உரிமை கொண்டாடவும் முடியாது. மாமாவும் இல்லைன்றது ரொம்ப இது. இந்த இடத்துல நான் போகாத வீடு இல்லை, விளையாடாத இடம் இல்லை. இனிமேல் போக முடியாது. நானாக நினச்சாலும் அந்த ஹோட்டலில் சாப்பிட முடியாது. இருக்கிற லைஃப் மட்டுமே நிஜமான வாழ்க்கை. எழுபது வருஷ பாரம்பரியமே எங்களோட அத்திப்பட்டி கிராமம் மாதிரி அந்த அத்தியாயமே இல்லாத போயிடுச்சுன்றதுல எனக்கு ரொம்ப ஃபீவர் வந்துடுச்சு. எங்கள் மாமாவை நல்லபடியாக அடக்கம் பண்ணிட்டு வந்தாச்சு. ஓமலூரில் தான் எங்கள் சன்னதியே, ஓமலூர் சுடுகாட்டில் தான் எங்கள் சன்னதியே புதைச்சிருக்காங்க. அதில் தப்பி வந்தவ தான் நான் இங்கே நாமகிரிப்பேட்டையில் இருக்கேன். என்னோடய அப்பாவோட வாழ்ந்த இடம் ஒரு மெமரிஸாக இருக்கட்டும், நான் ஒரு வளர்ந்த இடம் அந்த மெமரிஸாக இருக்கட்டுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். இருக்கிற லைஃப்பை சந்தோஷமாக வாழ பழகுங்க. நன்றி.